பணம் வருது, எனக்கு தேவையான அளவுக்கு வருது, செலவாகுது, எனக்கு சேர்த்து வைக்க முடியல. நான் சேர்த்து வைக்க நான் ட்ரை பண்ணுறேன், சேர்த்து வச்சிருக்கிறேன், அந்த பணமும் சேர்ந்து செலவாயிடுது. என்ன பண்ணுறது? 5 விஷயம் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். நாளில் இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது எப்போ எனக்கு ரீப்ரோக்ராம் ஆகும் நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீப்ரோக்ராம் ஆகிற வரையிலும் நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் நல்லபடியாக போட்டிருந்தான், அதனால இந்த வீடியோ பார்த்தேன், என் வாழ்க்கை நல்லபடியாக டெவலப் ஆயிருக்குப்பா, இவன் நல்லா யார் என்ன உங்களை தான் கமெண்ட் போட்டிங்களா, உங்களை தான் நல்லா இருக்கட்டுப்பா. இப்போ நீங்கள் எந்த செலவுமே இல்லாமல் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். இதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாருக்குமே இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ்கிறதுக்கு தேவைப்படுவது பணம். இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் நிறைய கஷ்டப்படுறேன், நான் நிறைய உழைக்கிறேன், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், வேலைக்கு போகிறேன், ஆஃபீஸ் போகிறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். பணம் வருது, கொஞ்சமாக வருது, ஆனால் எனக்கு தேவையான அளவுக்கு வர மாட்டேங்குது. பணம் வருது, எனக்கு தேவையான அளவுக்கு வருது, செலவாகுது, எனக்கு சேர்த்து வைக்க முடியல. நான் சேர்த்து வைக்க நான் ட்ரை பண்ணுறேன், சேர்த்து வச்சிருக்கிறேன், அந்த பணமும் சேர்ந்து செலவாயிடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்படி இருக்கிற கூடியவங்க இருக்கீங்களா நீங்கள்? எஸ், ஆமாம். அப்படின்னா இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது. நான் இன்னும் பணம் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன், பணத்தால் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேன், என் வாழ்க்கையை நான் டெவலப் பண்ண ஆசைப்பட்றேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக இதுக்கான நல்ல பதிவாக இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த 5 விஷயம் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். இதில் நீங்கள் கொடுத்த கடன் திரும்பி வர ஆரம்பிக்கும். நீங்கள் யாருக்காவது கடன் வாங்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் யார்கிட்ட வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் கொடுக்கறதுக்கான பொருளாதாரமும் உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். இவ்வளோ விஷயம் நடக்கும். இதை தவிர நீங்கள் தேவையான பொருளை உங்களுக்கு அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடியது, நீங்கள் எனக்கு பணம் சம்பாதிச்சு நான் சேர்த்து வச்சு லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஏதாவது வாங்கணும்னு வச்சு ஆசைப்படுறீங்களா? நிச்சயமாக அதுவும் நடக்கும். சரி, அப்போ என்னதான் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம வைக்க வேண்டிய மனநிலையை சரி பண்ணணுங்க. மனநிலையை எப்பயுமே பாசிட்டிவாக வச்சிருக்கணும். எப்பயுமே எனக்கு பணம் வந்துகிட்டு இருக்கு, பணம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, நல்லா கவனிச்சு. நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, எனக்கு பண கஷ்டமா இருக்குங்கன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நான் ஒரு மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த மொபைல் வந்து எனக்கு ஸ்லோவாக ஒர்க் ஆகுது, சரியாக ஒர்க் ஆகலை. எனக்கு இந்த மொபைல் கஷ்டத்தை கொடுக்குது. இப்போ நான் ஒரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், டிவியில் சரியாக பிக்சர்ஸ் சொல்ல, டிவியில் வரக்கூடிய பிக்சர்ஸ் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது. நான் போட்டிருக்கிற சட்டை சரியில்லை, எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? எனக்கு வேண்டான்னு அர்த்தம், எனக்கு சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ எனக்கு சரியானது வேணும்னு அர்த்தம். இப்போ பணம் கஷ்டம் அப்படின்னா பணம் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். இப்போ பணம் கஷ்டத்தை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா இல்லை டைரக்டாகவே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் பணம் வேணான்னு சொல்கிறோம், கான்ஷியஸ் மைண்டில் நமக்கு பணம் வேணும்னு சொல்கிறோம். எது நடக்கும்னு கேட்டால் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் சொல்கிறது தான் நாங்கள் நடக்கும்.
அப்போ என்னோட எண்ணங்களை எப்படி நான் சப்கான்ஷியஸாக பதிய வைக்கிறது, என்னோட எண்ணங்களை எப்படி கான்ஷியஸாக நான் நினைக்கிறது, எனக்கு பணம் கொடுக்குறாங்க, எனக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு பொருளாதாரம் நல்லது செஞ்சிட்டு இருக்காங்க, எனக்கு நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கான்ஷியஸாக நினைக்க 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 ஆட்டோமேட்டிக்காக சப்கான்ஷியஸ்குள்ளே ரீப்ரோக்ராம் ஆக ஆரம்பிச்சிடும். தினமும் நினச்சிக்கிட்டே இருக்கணும். சில சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு பொய்யை பல தடவை சொன்னால் அது உண்மையாகிவிடும்னு. அது வெளியில் உண்மையாகுதோ இல்லையோ, உங்கள் மனசுக்குள்ள அது உண்மையாகிவிடும். இப்போ ஆக்சுவலாக உங்ககிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, எனக்கு வேலை கிடச்சிக்கிட்டு இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் செழிப்பாக இருக்கேன்னு பாசிட்டிவ் தாட்டை திரும்ப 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 திங்க் பண்ணுங்க. இதுதான் ஆஃபர்மேஷன். இதை திரும்ப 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 திங்க் பண்ண திங்க் பண்ண உங்கள் சப்கான்ஷியஸ்குள்ள ரீப்ரோக்ராம் ஆகும். எத்தனை நாளில் ரீப்ரோக்ராம் ஆகும், எத்தனை நாளில் இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அது எப்போ எனக்கு ரீப்ரோக்ராம் ஆகும் நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீப்ரோக்ராம் ஆகிற வரையிலும் நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஒருத்தருக்கு 2 நாள் ஆகலாம், ஒருத்தருக்கு 4 நாள் ஆகலாம், ஒருத்தருக்கு 6 மாதம் கூட ஆகலாம். இது உங்களுடைய எண்ணங்கள், நம்பிக்கை எவ்வளோ பலமாக இருக்குதோ அதை பேஸ் பண்ணி மாறும். ஆக மொத்தம் நீங்கள் எப்பயுமே நல்ல எண்ணங்களை சிந்தித்து கொண்டீர்கள். பணம் கஷ்டம் அப்படின்ற வார்த்தையை இனிமேல் விட்டுடுங்க. பணம் எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு, பணம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, எனக்கு தேவையான பொருள் எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் திரும்ப திரும்ப நினைக்க நினைக்க உங்களுக்கு பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்டோடு இருங்க எப்பயுமே, சரிங்களா? உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குன்னு நம்பிக்கையோடு இருங்க. அடுத்தது உங்கள் வேலெட் இருக்குது பார்த்தீங்களா? இதுவரை நான் வேலெட்டே யூஸ் பண்ணதில்லைன்றீங்களா? வேலெட்னா பர்ஸு தாங்க. நான் பர்ஸே யூஸ் பண்ணதில்லை. சரி பரவாயில்ல இருக்கட்டும், புதுசாக கூட பர்ஸ் வாங்கிக்கோங்க. லேடிஸ் ஹேண்ட்பேக் வச்சுருக்கீங்க. அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் வேலெட் வச்சுருந்தாலும் சரி வைக்கலனாலும் சரி, நீங்கள் பேக் வச்சுருந்தாலும் வைக்கலனாலும், இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவில் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஹையர் டெனாமினேஷன் வந்து 500 ரூபாய். ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான 500 ரூபாய் நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு புது நோட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை பழைய நோட்டு தானே கொஞ்சம் நல்ல தண்ணிலாம் லைட்டாக போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான 500 ரூபாய் நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. மினிமம் நான் சொல்கிறது மினிமம் 500 ரூபாய் நோட்டை வச்சுக்கோங்க. உங்கள் கூட இந்த 500 ரூபாய் நோட்டு எப்பயுமே இருக்கணும். நான் வீட்டில் தாங்க இருக்கேன், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து ஹோம் மேக்கர், நான் வந்து இல்லத்தரசியாக இருக்கிறேன், இது எப்படிங்க வச்சுக்கிறது? உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அடிக்கடி நீங்கள் அந்த பணத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் பர்ஸில் இருக்கா எடுங்க, சும்மா அப்படி பர்ஸ் எடுங்க. யாருக்காவது ஏதோ ஒரு பே பண்ண போறீங்களா, எடுத்து அந்த 500 ரூபாய் எடுத்து பாருங்கள். பார்த்துட்டு சூப்பர்ப்பா, அந்த பணத்தை கூட பேசுங்க. ஏ சூப்பர்ப்பா, 500 ரூபாய் அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க. ஏ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் அழைச்சிட்டு வாங்களேன். நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை அட்ராக்ட் பண்ணுங்களேன், ஃபோன் பண்ணி கூப்பிடுங்களேன், வர சொல்லுங்களேன், நிறைய பேர் வர சொல்லுங்களேன். இப்போ இட்ஸ் மணிங்கிறது ஒரு ஃப்ளோவில் இருக்க வேண்டியது, சரிங்களா? இப்போ அந்த பணம் உங்களுக்கு வரும், திரும்ப அதை வேறு யாருக்காவது கொடுப்பீங்க, வரும் கொடுப்பீங்க, இந்த மாதிரி ஃப்ளோவில் இருக்க வேண்டியது. அப்போ பணம் பார்த்து பணம் கிட்ட நீங்கள் பேசுங்க.
ரொம்ப நன்றி, உங்கள் நான் பணத்துக்கிட்ட பேசுங்க, ரொம்ப நன்றி, எனக்கு வந்து நிறைய உதவி செய்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ தெரியும் நமக்கு கடைக்கு போக போகிறேன்னா இந்த 500 ரூபாய் செலவு பண்ண போகிறேன்னு தெரியும். அந்த 500 ரூபாய் வீட்டிலே உட்காந்துட்டு அப்படியே எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்துட்டு ரொம்ப நன்றிப்பா, நீங்கள் இவ்வளோ நாள் என் கூட இருந்தீங்க, காலையில் தான் வந்திருப்பாங்க, 2 மணி நேரம் தான் இருந்திருப்பாங்க, பரவாயில்ல இருக்கட்டும், இவ்வளோ நேரம் என் கூட இருந்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்கு நான் அதை பார்க்கும்போது. நீங்கள் இப்போ போயிட்டு எனக்கு தேவையான ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வந்து தர போகிறீங்க. இப்போ நான் ஒரு பேனா வாங்க போகிறேன், பென்சில் வாங்க போகிறேன், நீங்கள் எதை வேணாலும் வாங்க போங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்க போகிறீங்க. அப்போ இந்த பணத்துக்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எனக்கு தேவையான ஒரு விஷயத்த வாங்கி தரீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், போயிட்டு எனக்கு நல்ல பொருளாக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு அந்த பணம் கிட்ட பேசுங்க. அது எப்படிங்க பணத்துக்கிட்டலாம் பேசினா பணத்துக்கு புரியுமா? பணம்ங்கிறது ஒரு எனர்ஜி. பணம் இல்லாமல் நம்ம வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்போ பணம் ஒரு எனர்ஜி, ஒரு சக்தியாக பாருங்கள், ஒரு பேப்பராக பார்க்காதீங்க, ஒரு ரூபா நோட்டாக பார்க்காதீங்க. It's kind of energy. Energy கிட்ட நீங்கள் பேசுங்க. எப்படி பேசுறீங்க? நீங்களும் எனர்ஜியாக தான் பேசுறீங்க. அதுதான் உயிர் இல்லை. உயிர் இல்லாத பொருளுக்கே இவ்வளோ மதிப்பு இருக்குதே, இந்த பொருளுக்கு, இந்த பணத்துக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு இருக்கோம், இல்லை கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ உயிர் இல்லாத பொருளை எதுக்கு உங்களுக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்டுருங்களேன், முடியலல்ல. அப்போ இது சக்தி, ஒரு எனர்ஜியை பாருங்க. ஏய், நாங்களாம் இப்போ ஜிபே, கூகுள் பே ஆன்லைனில் தானே பேமெண்ட் பண்ணிடுவோம், எங்கன்னா பணமே இல்லையே. அதுதான் தப்பான விஷயமே. எப்பயுமே உங்ககிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ அங்கே ஹையர் டினாமினேஷன் எதுவாக இருக்குதோ அந்த டினாமினேஷன் ரூபா நோட்டு மினிமம் ஒன்றா உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. அது கூட பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்க கூட பேசிக்கிட்டே இருக்கணும். பழக பழக தான் உங்களுக்கு அந்த வாங்க பழகலாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம வாங்க பழகலாம், ரெண்டு பேரும் பழகலாம்னு சொல்லி அவங்க கூப்பிடுங்க, பழகுங்க. பழக பழக தான் உங்களுக்கு நிறையா வந்து சேர ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, நீங்கள் டெய்லி கால் பண்ணி பேசினா அதோட ரிலேஷன்ஷிப் வேறு, என்னைக்காவது ஒரு நாள் கால் பண்ணி பேசினா அதோட ரிலேஷன்ஷிப் வேறு. பணம் கூட நீங்கள் டெய்லி பேசிக்கிட்டா அது உங்களுக்கும் பணத்துக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருக்கும். பணம் கிடையாது, எப்பயாவது நான் பார்க்குறப்ப அப்படின்னா அதோட ரிலேஷன்ஷிப் வேறையாக இருக்கும். நீங்கள் ஜிபே பண்ணுங்கள், கூகுள் என்ன பே பண்ணுங்கள், ஆன்லைன் பேமெண்ட் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் தினமும் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய நேரத்தில் செலவு பண்ண விஷயத்தில் மினிமம் ஒரு தடவையாவது பணத்தை எடுத்து கொடுத்து செலவு பண்ணுங்கள். அப்படி பணம் கொடுக்கும்போது இது இந்த மாதிரி சொல்லிட்டு கொடுங்க. எப்பயுமே உங்ககிட்ட ஒரு பணம் வச்சுக்கோங்க, ஒரு 500 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டாவது வச்சுக்கோங்க. அந்த பணம் கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. இதை நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ரெண்டாவது வழி. மூணாவது என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? பணம் நீங்கள் வாங்கும் போதும் சரி, கொடுக்கும் போதும் சரி, ஆர் நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது, முக்கியமாக கவுண்ட் பண்ணும்போது பணம் இப்படி இருக்குங்களா, இப்படியே கவுண்ட் பண்ணாதீங்க, இப்படியே கவுண்ட் பண்ணுங்க. அதாவது பணம் வந்து உங்களை நோக்கி வரா மாதிரி கவுண்ட் பண்ணுங்க. இது நமக்கே தெரியாமல் நம்ம சப்கான்ஷியஸை ரீப்ரோக்ராம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது என்னங்க எப்போ பார்த்தாலும் சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங், சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங் சொல்றீங்களா? சப்கான்ஷியஸ்குள்ள என்ன மனநிலை இருக்கோ, என்ன உணர்வு நிலை இருக்கோ, அதுதான் நமக்கு வாழ்க்கையாக நடந்து கொண்டிருக்கிறது.
அப்போ நம்ம கூப்பிட்றோம், வாங்க வாங்க வாங்க, 1 வாங்க, 2 வாங்க, 3 வாங்கன்னு கூப்பிட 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 அவங்க நமக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. கையில் 5 தாங்க இருக்கும், இல்லை 10 தான் இருக்கும். கவுண்ட் பண்ண கவுண்ட் பண்ண கவுண்ட் பண்ண திரும்ப திரும்ப நமக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த கேள்வி கேட்போம் நம்ம, பெரிய பெரிய பணக்காரங்களாம் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டால் பெரிய பெரிய பணக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. வெளியில் ஒரு விஷயம் 2 விஷயம் சொல்லுவாங்க, இல்லை சைலண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க எப்படி பணக்காரங்க ஆனாங்க நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அதாவது நான் இப்படி வந்தேங்க, நான் அப்படி வாழ்ந்தேங்க, நான் அப்படி வந்தேன்னு சொல்லுவாங்களே தவிர பல ரகசியங்கள் வெளியில் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, அந்த கடை வந்து நல்ல வசதியான கடைன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு மதம் ஜாதியை பற்றிலாம் பேசலைங்க. அவங்க பணம் கையில் கவுண்ட் பண்ணுவாங்க பாருங்கள். அவங்க கவுண்ட் பண்ணுற விதத்தை பாருங்கள். அவங்க இப்படி தான் கவுண்ட் பண்ணுவாங்க. இப்படி ஒரு 100 ரூபாய், ஒரு 500 ரூபாய்க்கு 5 100 ரூபாய் நோட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 2 3 4 5 இப்படி தான் கவுண்ட் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி பாருங்கள், அவங்ககிட்ட பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம இப்படி கொடுக்குறதா என்ன ஆகும்? இப்படி கவுண்ட் பண்ணி தான் பாருங்களேன், என்னதாங்க நடக்க போகுது. கவுண்டிங்கை மாற்றிக்கோங்க. நான் கவுண்டிங் மிஷின் வச்சுருக்கேன், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. கவுண்டிங் நான் இப்படி வச்சுருக்கேன், இப்படி பண்ணி தான் பாருங்களேன், ட்ரை பண்ணி பாருங்களேன் முதல்ல. அதுக்கப்புறம் முதல்ல கேள்வி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது உண்மையாக பணம் கிடச்சிருமா, நீங்கள் சொல்கிறதான் கேட்டாங்க பணம் கிடச்சிருமா, வந்துருமா, நடந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்டுருந்தீங்கன்னா சந்தேகப்படுறீங்க. சந்தேகப்பட்டால் நிச்சயமாக நடக்காது. டவுட்டை முதல்ல விடுங்க. அந்த டவுட்டுக்கிட்டே சொல்லுங்கள், டவுட்டு ஏன்பா என்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்க, நீ அந்த பக்கம் நவுந்து போன நான் நம்புறேன், எனக்கு பணம் வரும்னு நம்புறேன், முதல்ல செஞ்சு பார்க்கணும், நீங்கள் நம்பிக்கையோட செய்யுங்க. இது மூணாவது பாயிண்ட்டு. அடுத்தது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் பணம் வைக்கிறதுக்குன்னு நிச்சயமாக ஒரு பெட்டியோ ஒரு பாக்ஸோ வச்சிருக்கணும். நான் கடை வைக்கலைங்க, நான் கடை வச்சிருந்தா ஒரு கல்லாப்பெட்டி வச்சிருக்கலாம். நான் வீட்டில் தாங்க இருக்கிறேன், இல்லை ஆன்லைன் சம்பாரிச்சிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன், நான் மாதம் மாதம் சம்பளம் தான் வருது. நிச்சயமாக ஒரு பணம் வைக்கிறதுக்குன்னு தனி இடம் வீட்டில் இருக்கணும். எப்படி நீங்கள் படுத்து தூங்குறதுக்குன்னு ஒரு பெட்ரூம் வச்சுருக்கீங்களோ, சமைக்கிறதுக்குன்னு ஒரு ரூம் வச்சுருக்கீங்களோ, அதே மாதிரி பணம் வைக்கிறதுக்கு தனி ரூம்லாம் கட்ட வேணாம். ஒரு ரூம்குள்ளே ஒரு இடத்துல வைங்க. முடிஞ்ச அளவு குபேர மூலையில் வைங்க. அந்த மாதிரி பணம் வைக்கிற பெட்டியை வந்து குபேர மூலையில் வைங்க. அந்த பெட்டியில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பணம் அதிகமாக புழங்கக்கூடிய இடத்துல ஏலக்காய் வச்சிருக்கணும். ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பணப்பெட்டி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. நீங்கள் பர்ஸில் பணம் வச்சுருக்கோங்க, ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து லேடிஸ் ஹேண்ட்பேக்கில் வச்சுருக்க பணம் வச்சுருக்கோங்க, அதில் ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. பணம் எந்த இடத்துல அதிகமாக புழங்குறீங்களோ, இல்லை பணம் எங்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ அங்கெல்லாம் ஏலக்காய் வைங்க. சிலர் வீட்டில் எப்படி தெரியுமா வச்சுருக்காங்க, ஒரு சேஞ்ச் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 500 ரூபாய் கொடுத்து பொருள் வாங்கிட்டு வராங்க, மீதி 50 ரூபாய் இருக்குன்னா தூக்கி அப்படியே எங்கள் ஷெல்ஃபில் கிடைக்கும். அந்த இடத்துல அங்கே இருக்கும், கிச்சனில் இந்த இடத்துல இங்கே இருக்கும். எங்கெல்லாம் சில வீட்டில் போய் பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே ஒரு 50 ரூபா, 100 ரூபா, 10 ரூபாய் ஏதோ ஒரு அமௌண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னு தெரியுமா அர்த்தம்? நீங்கள் பணத்தை மதிக்கலைன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு கோல்டு மோதிரம் வாங்குறீங்க, சரிங்களா? கோல்டு மோதிரமோ கோல்டு செயின் ஏதோ ஒன்று நீங்கள் மதிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எப்படி பாதுகாப்பீங்க?
பத்திரமா எடுத்து க்ளீன் பண்ணி, இப்போ மோதிரம் போடுவீங்க, இப்போ அதை கட்டி க்ளீன் பண்ணி ஒன்று பாக்ஸில் பத்திரமா வைப்பீங்களா, நீங்கள் பத்திரமா போட்டுப்பீங்க, அடிக்கடி பார்ப்பீங்க, சூப்பராக இருப்பாங்க. அந்த மாதிரி பணமும், இந்த பணத்தை வச்சு நான் கோல்டு மோதிரம் வாங்குனீங்க, இந்த பணத்தை வச்சு எல்லாமே வாங்குறீங்க. அப்போ அந்த பணத்தை நீங்கள் மதிக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒருத்தரை மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒருத்தர் உங்களை மதிப்பாங்க. இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பணம்ங்கிறது ஒரு எனர்ஜி. இந்த எனர்ஜி நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அந்த எனர்ஜி உங்களுக்கு திரும்ப மதிப்பாங்க. உங்கள் கூட அடிக்கடி கம்யூனிகேட் பண்ணுவாங்க, உங்ககிட்ட அடிக்கடி வந்து சேருவாங்க. சரிங்களா? அதனால் ஏலக்காய் வந்து ஒரு வாசனை திரவியம், ரொம்ப சூப்பரான விஷயம் அது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்குள்ள பல மாற்றங்கள், பொருளாதாரத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்கனவே குபேர மூலையில் இந்த பெட்டி வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொன்னால், அதே குபேர மூலையில் ஒரு மஞ்சள் கலர் காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி கடையில் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு அதை வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன் அதை வாஷ் பண்ணணும் அப்படின்னா, அந்த காட்டன் துணியை வந்து நீங்கள் ஒரு கடையில் வச்சுருக்கிறது யாரோ எங்கேயோ மேனுஃபேக்சரிங் பண்ணி கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. இதில் பலரோடைய எனர்ஜி அந்த துணியில் இருக்கும். அதனால அந்த எனர்ஜியை வாஷ் பண்ணுறதுக்கு, அந்த எனர்ஜியை க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு துணியை லைட்டாக வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு முடிஞ்சு அயன் கூட பண்ணிக்கோங்க. சின்ன பீஸாக இருந்தால் கூட போதும். நான் பெரிய பீஸாக வாங்கி சின்னதாக கட் பண்ணிட்டா கட் பண்ணிக்கோங்க. இது எவ்வளோ சைஸ் இருக்கும், எவ்வளோ பெருசாக வேணாலும் வச்சுக்கோங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். மினிமம் ஒரு அரை அடிக்கு அரை அடியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரை அடினா 15 சென்டிமீட்டருக்கு 15 சென்டிமீட்டர் சதுரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மினிமம் மேக்ஸிமம் 1 மீட்டர் வச்சுக்கிட்டா இதெல்லாம் நாங்கள் கேள்வி, உங்களுக்கு எவ்வளோ வசதிப்படுதோ, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து சந்தேகத்தோட கேள்வி கேட்குறோமோ அந்த அளவுக்கு அது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். என்ன இப்போ ஒரு அடிக்கு ஒரு அடி துணியா ஓகேவா? ஓகே, வாங்கிக்கோங்க. வாங்கி வாஷ் பண்ணிவிட்டு இதை நான் என்னோடய கிளாஸ் எடுக்கும்போது இதை சொல்கிறேன், இந்த பரிகாரத்தை சொல்கிறேன். சொல்லும் போது அவங்க என்ன தெரியுமா கேட்டாங்க, சார் சப்போஸ் ஒரு அடிக்கு ஒரு அடி கிடைக்கலன்னா வேறு என்ன பண்ணுறது? நான் கடையில் போய் கேட்டேன் கொடுக்கல, என்ன பண்ணுறது? அரை மீட்டர் வாங்கிக்கோங்க, அதை கிழிச்சு வச்சுக்கோங்க, மீதி துணியை என்ன பண்ணுறது? இவ்வளோ கேள்வி எதுக்குங்க? 1 மீட்டர் துணியை வாங்குங்க. என்னங்க 1500 ரூபா 2000 ரூபா கொடுத்து வாங்க போகிறீங்க? 1 மீட்டர் துணி ஒரு 150 ரூபா 200 ரூபா இருக்கும், வாங்குங்க. சின்னதாக பிட் கட் பண்ணிக்கோங்க, 30க்கு 30 கட் பண்ணிக்கோங்க, 30 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் கட் பண்ணிக்கோங்க. மீதி துணியை பத்திரமா வைங்க, அடுத்த தடவை பயன்படுத்திக்கலாம். ஃபுல் துணியை வாஷ் பண்ணுமா? இதெல்லாம் கேள்வி, எக்கச்சக்கமான கேள்விங்க. நம்ம ஒரு விஷயம் சொன்னால் அவங்க கேட்கறாங்க பாருங்க கேள்வி, அது அப்படி பண்ணால் எப்படி இருக்கும், இப்படி பண்ணால் எப்படி, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. மஞ்சள் கலர் துணியை வாங்கி வைங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா? வாங்கிட்டு பச்சை கற்பூரம் ஒரு சின்ன சின்ன பீஸ், ஒரு 10 பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் வச்சுட்டு ஒரு நல்லா முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்று அந்த துணியவே கட்டி துணியை முடிச்சா போட்டுக்கலாம், இல்லை துணியை கட்டிட்டு மஞ்சள் கலர் நூலில் வச்சு முடிச்சு போட்டுக்கலாம். இது எங்கே வைக்கணும்னு கேட்குறீங்கன்னா குபேர மூலையில் தான் வைக்கணும். குபேர மூலையில் ஏற்கனவே பெட்டி வைக்க சொன்னோமா, பணம் இங்கே வைக்கிறீங்களோ அந்த பெட்டியை வைக்க சொன்னோமா, அதனால் அந்த பணம் பெட்டி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பணப்பெட்டிக்குள்ளேயே கூட வைங்க. சப்போஸ் நான் பணப்பெட்டிலாம் அங்கே வைக்க முடியலங்க, எங்கள் வீட்டில் வந்து குபேர மூலை, ஆமாம் குபேர மூலை எதுனே தெரியல, எதுதாங்க குபேர மூலைன்னு கேட்குறீங்களா? தென்மேற்கு பகுதி, உங்கள் வீட்டோட தென்மேற்கு பகுதி. இப்போ அடுத்த கேள்வி, இப்போ ஹால் இருக்குது, ஹாலில் இருக்கக்கூடிய தென்மேற்கு பகுதியா, 2 பெட்ரூம் இருக்குது, பெட்ரூமில் இருக்கக்கூடிய தென்மேற்கு பகுதியா, எந்த தென்மேற்கு பகுதியில் நான் போய் பணத்தை வைக்கிறது இல்லை இந்த மூட்டையை வைக்கிறதுன்னு கேட்குறீங்களா? உங்கள் ஹாலில் இந்த தென்மேற்கு பகுதியில் இந்த சின்னதாக ஒரு மூட்டை வைக்க முடியுமா? வைங்க.
ஒன்று, உங்கள் பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அங்கே கொண்டு போய் வைக்க முடியுமா? அங்கேயும் வைங்க. நமக்கு தேவை பணம், அவ்வளோதான். இன்னொரு ரூம் இருக்குது, அங்கேயும் போய் வைக்க முடியுமா? வைக்க முடியும், வைங்க. கிச்சன்லலாம் வேண்டாம். நாம் அதிகமாக பணம் புழங்கக்கூடிய இடம். ஒன்று, பணம் கொண்டு வந்து ஹாலில் உட்காந்து கவுண்ட் பண்ணுவோம், ரூமில் எங்கேயோ உட்காந்து கவுண்ட் பண்ணுவோம் பாருங்கள். இந்த மாதிரி எங்கெல்லாம் உங்கள் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் குபேர மூலையில் பணம் வைக்க முடியுமோ அந்த இடத்துலலாம் இந்த மூட்டையை வைங்க. முக்கியமாக நீங்கள் பணம் பெட்டி வச்சிருக்கக்கூடிய இடத்துல நிச்சயமாக வச்சிருக்கணும். பணம் அதிகமாக புழங்கக்கூடிய அந்த பீரோ ஆர் கபோர்ட் எங்கே வச்சிருக்கீங்களோ அங்கே நிச்சயமாக இந்த சின்னதாக மூட்டை பண்ணி வச்சுருங்க. சரி, இது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும்? 27 நாளைக்கு ஒரு தடவை மாற்றுங்க. அது என்ன 27 நாள் கணக்குன்னு கேட்குறீங்களா? 27 நாள்ங்கிறது 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரம் சுழற்சி முடியுதுங்களா? சுழற்சி முடிஞ்ச பிறகு அதை மாற்றிடுங்க. புதுசாக துணி எடுத்து வைங்க. இப்போ சொன்னோமா ஏற்கனவே 1 மீட்டர் துணி வாங்கினா என்ன ஆகும், அடுத்த தடவை பயன்படுத்தலாம்னு சொன்னோமா? அப்போ 27 நாளைக்கு ஒரு தடவை புதுசாக துணியை மாற்றுங்க. புதுசாக பச்சை கற்பூரம் வாங்க. இந்த பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணுன்னு கேட்குறீங்களா? இந்த பச்சை கற்பூரத்தை தண்ணி, நீங்கள் வீடு துடைக்கிற தண்ணி இருக்கு பாருங்க, அந்த தண்ணியில் கொஞ்சம் நல்லா கலந்துட்டு அதை நீங்கள் தினமுமே யூஸ் பண்ணுங்க. அந்த தண்ணியை வீடும் வாசனையாக இருக்கும். இந்த எனர்ஜி குபேர மூலையில் இருந்த அந்த பச்சை கற்பூரத்துக்கு ஒரு எனர்ஜி சக்தி கிடச்சி அந்த சக்தி வீடு முழுவதும் பரவ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பொருளாதாரம் வீடு முழுவதும் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம எண்ணங்கள், நம்ம மனநிலைகள் எக்கச்சக்கமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைக்கு வந்துடுவோம். இந்த 5 விஷயத்தை பயன்படுத்தி நீங்கள் எனக்கு நான் கேட்ட பணம் வந்துருச்சு, எனக்குன்னா எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு கேட்ட பணம் எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்க வந்திருக்கு, நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க பாருங்க. அப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இதெல்லாம் இதை பயன்படுத்தினேன், எனக்கு இந்த மாதிரி பணம் கிடச்சி. நீங்கள் கமெண்ட் கொடுக்க கொடுக்க இந்த கமெண்டை படிச்சுட்டு இன்னொருத்தங்க இந்த பதிவை பார்த்துட்டு அவங்களும் அவங்க வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிப்பாங்க இதெல்லாம் பயன்படுத்தி. அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளும் இன்னொருத்தரோட வாழ்க்கையை முன்னேற்றிக்கிட்டே இருக்கு. அந்த நல்லவர் இன்னொருத்தர் முன்னேறினார் பாருங்க, அவர் என்ன தெரியுமா நினைப்பாரு, ஏதோ ஒரு புண்ணியமா இந்த கமெண்ட் நல்லபடியாக போட்டிருந்தான், அதனால இந்த வீடியோ பார்த்தேன், என் வாழ்க்கை நல்லபடியாக டெவலப் ஆயிருக்குப்பா, இவன் நல்லா யாரு என்ன உங்களை தான் கமெண்ட் போட்டிங்களா, உங்களை தான் நல்லா இருக்கட்டுப்பா. இப்போ நீங்கள் எந்த செலவுமே இல்லாமல் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம செலவே இல்லாமல் புண்ணியத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இதில் நல்லது பண்ணுங்க. இந்த மாதிரி எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ண முடியும் உங்களால், மற்றவங்களோட வாழ்க்கை முன்னேறும். இதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறி எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.